ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிடம் சார்ந்த பதிவு பரிவர்த்தனை யோகம், அதனுடைய வகைகள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஏற்கனவே பரிவர்த்தனை யோகம்னா என்ன என்பதை பற்றி நான் போட்டிருக்கிறேன். பரிவர்த்தனை யோகம் என்பது பொத்தாம் பொதுவாக மேம்போக்காக பார்த்தா இரண்டு கிரகங்கள் தங்களின் வீடுகளை பரிமாறிக்குது அப்படின்னு மட்டும்தான் தெரியும். ஆனால் அதில் நிறைய வகைகளும் நிறைய சூட்சமங்களும் இருக்குது. அதனால தான் இன்றைக்கு இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். இதுவரையில் என்னுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோவினை ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நன்றி. தலைப்பில் போகலாம். பரிவர்த்தனை யோகம். பரிவர்த்தனை அப்படின்னு வந்துட்டாலே இரண்டு கிரகங்கள் அதில் பங்கு கொள்ளும். சரிங்களா? 9 கிரகங்களில் 2 கிரகங்கள் அந்த பரிவர்த்தனை அப்படிங்கிற நிலையில வரும் கண்டிப்பா. சூரியன் புதன் பரிவர்த்தனை, செவ்வாய் சுக்கிரன் பரிவர்த்தனை, சூரியன் சுக்கிரன் பரிவர்த்தனை, புதன், இது மாதிரி 9 கிரகங்களும் தங்களுடைய வீடுகளில் பரிமாறிக்கும். இந்த பரிவர்த்தனை அப்படிங்கிறதுல 2 கிரகங்கள் தங்களின் வீடுகளை மாறி அமைந்திருக்கும். சரிங்களா? அப்ப பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் தங்களுடைய வீடுகளுடைய ஆட்சி பலத்தை பெறும். இதுதான் அதனுடைய கான்செப்ட். இப்போ எடுத்துக்காட்டு சொன்னோம்னா உங்களுக்கு நல்லா புரியும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மீன லக்னம். மீன லக்னத்துக்கு அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் கன்னியில இருக்கிறார். கன்னிக்கான அதிபதி யாரு? புதன். லக்னத்துல நீசமா இருக்கிறார். லக்னாதிபதியான புதன் 7ஆம் இடத்தில் கன்னியிலையும், 7ஆம் பாவாதிபதியான புதன் பகவான் லக்னத்தில் நீச நிலையிலும் இருக்கிறார். இதுக்கு பேரு பரிவர்த்தனை அப்படின்னு பேர். ஸோ 2 கிரகங்களும் தங்களின் வீடுகளை பரிமாறிக்குது. அப்ப பரிமாறிக்கொள்வதன் மூலமாக புதன் 7ஆம் இடத்தினுடைய ஆட்சி பலனையும், குரு பகவான் லக்னத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாரோ அந்த பலன்களையும் தன்னுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் மட்டுமே கொடுப்பார். இதுதான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? இப்போ ஒரு மீன லக்னக்காரருக்கு குரு தசை வருதுன்னு சொன்னா, இந்த குரு பகவான் 7ஆம் இடத்தில் பாதகஸ்தானத்தில் அமர்ந்து அவர் பாதகத்தை செய்ய மாட்டார்.
மாறாக இந்த குரு பகவான் லக்னத்தில் அமர்ந்தால் எப்படி இருக்குமோ, லக்னத்தில் அமர்ந்து லக்னாதிபதியான குரு பகவான் ஆட்சி பெற்றால் எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பாரோ அந்த மாதிரி பலன்களை குரு பகவான் தன்னுடைய தசாபுத்தி காலகட்டத்தில் கொடுப்பார். சரிங்களா? அதே மாதிரி புதன் தசை வந்துச்சுன்னா புதன் 7ஆம் இடத்திற்கு போயிடுவார். 7ஆம் இடத்தில் ஆட்சி உச்சமடைகிறார். அங்கே அவர் மூலத்திரிகோணம் அடைவார். அவருடைய தசாபுத்தி நடக்கின்ற காலகட்டங்களில் நிச்சயமாக கடுமையான பாதகங்களை செய்வார். சரிங்களா? இதுதான் பரிவர்த்தனை. அப்ப புதன் தசையும் அவருக்கு வரல, குருமகா தசையும் அவருக்கு வரல அப்படின்னு சொன்னா இந்த பரிவர்த்தனை யோகம் வேலை செய்யாது. புதன் நீசம் நீசம்தான், குரு 7ஆம் இடத்தில் புதனுடைய வீட்டில் பகை பகை தான். குரு பகவான் 7ஆம் வீட்டில் பகை, லக்னத்தில் புதன் நீசம். ஆனா புதன் திசை வரும் பொழுது புதன் 7ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற பலன்களையும் குரு பகவான் லக்னத்தில் அமர்ந்து லக்னாதிபதி போலவும் செயல்பட்டு தன்னுடைய தசாபுத்தி கட்டங்களில் பலன்களை கொடுப்பார்கள். இதுதான் அந்த பரிவர்த்தனை அமைப்பு. சரிங்களா? இதுல பார்த்தீங்கன்னா சில பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனை, சில பரிவர்த்தனை தீமை தரும் அப்படிலாம் இருக்குது. அப்படிலாம் இல்லை. பரிவர்த்தனை அப்படின்னாலே இரண்டு கிரகங்கள் தங்களின் வீடுகளை பரிமாற்றிக்கொண்டு அவை ஆட்சி பலத்தை பெறும். ஒவ்வொரு பாவகத்திலையும் நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. அதனால கிரகங்கள் ஆட்சி பெற்று ஆட்சி பெற்ற வீட்டினுடைய ஆதிபத்தியத்தை தன்னுடைய தசாபதி காலகட்டங்கள் செய்வார்கள். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா திரிகோணாதிபதிகள் பரிவர்த்தனை அப்படின்னு இருக்கும். 1, 5, 9 அதிபதிகள் திரிகோணாதிபதிகள். எப்பொழுதுமே திரிகோணாதிபதிகள் நண்பர்களாக இருப்பாங்க, நமக்கு தெரியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மீன லக்னம், 5ஆம் பாவாதிபதி சந்திரன், அவர் 9ஆம் இடத்துல இருக்கிறார். 9ஆம் பாவாதிபதியான செவ்வாய் இங்கே 5ஆம் இடத்துல இருக்கிறார். இப்போ 5, 9 இந்த இரண்டு கிரகங்கள் பரிவர்த்தனை. இது வந்து திரிகோணாதிபதிகள் பரிவர்த்தனை சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன நினைப்போம், 5ஆம் பாவாதிபதி நீசமா போயிட்டார் அப்படி எடுத்துக்கூடாது. 9ஆம் பாவாதிபதி செவ்வாய் நீசமா போயிடுச்சு எடுத்துக்கூடாது. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல 5ஆம் பாவாதிபதி 9ஆம் பாவாதிபதியும் நீசம் பெறும் பொழுது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பரிவர்த்தனை அப்படிங்கிற இந்த அமைப்பின் மூலமாக 5ஆம் பாவாதிபதியான சந்திர பகவான் 5ஆம் இடத்துக்கு போயிடுவார். 5ஆம் இடத்தில் சந்திரன் ஆட்சி பெற்றால் என்ன பலன்களை கொடுப்பாரோ அந்த பலன்களை கொடுப்பார். சந்திரன் இங்கே தான் இருக்கும், செவ்வாய் 5ஆம் இடத்துல தான் இருக்கும், சந்திரன் 9ஆம் இடத்துல தான் இருப்பாங்க. ஆனால் சந்திர தசை வரும் பொழுது 5ஆம் இடத்தில் சந்திரன் ஆட்சி பெற்றால் எந்த பலன்களை கொடுப்பாரோ அந்த பலனை அந்த லக்னருக்கு கொடுப்பார். சரிங்களா? சப்போஸ் செவ்வாய் தசை வருதுன்னு வச்சுங்களேன், செவ்வாய் நீச பலனை கொடுக்க மாட்டார். செவ்வாய் 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருந்தால் என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனை கொடுப்பார்.
இதுதான் பரிவர்த்தனை. சரிங்களா? இந்த இடத்துல நம்ம நீசனே வச்சுக்க வேண்டாம். அப்போ பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் தத்தமது வீடுகளின் ஆட்சி பலத்தை கொடுக்கும். சரிங்களா? இப்போ ஐந்தாம் பாவாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் ஒன்பதாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் கூட ஆட்சி பெற்றதன் காரணமாக ஆதிபத்தியத்தை வலுத்து செய்வார்கள். சப்போஸ் இந்த இடத்துல இந்த சந்திரன் சனியோட சம்பந்தப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோ, தப்பு. இந்த பரிவர்த்தனை சந்திரன் தன்னுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் ஐந்தாம் இடத்தினுடைய ஆட்சி பலத்தை கொடுத்தாலும் கூட சனியோட இந்த சந்திரன் இணைவதன் காரணமாக சனி பகவான் டிஸ்டர்ப் ஆயிட்டார். சரிங்களா? அப்போ ஆட்சி பலத்தை கொடுப்பார். அதே சமயத்தில் சந்திரன் சனியோடு சேர்ந்ததன் காரணமாக சந்திரன் டிஸ்டர்ப் ஆனதுனால சந்திரனுடைய காரகத்துவம் கண்டிப்பாக பாதிக்கும். தன் தாயினுடைய உடல்நல சௌகரிய குறைபாடுகளை ஏற்படுத்தும். ஐந்தாம் இடமான பூர்வீகம், ஐந்தாம் பாவம் ஆட்சி, அப்ப பூர்வீகம் இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் சின்ன சின்ன வம்பு வழக்குகள் சிக்கல்கள் வந்து சேரும். ஏன்னா சனியினுடைய தொடர்பு சந்திரனுக்கு கிடைச்சிருச்சு. பரிவர்த்தனையின் மூலமாக ஐந்தாம் வீட்டினுடைய பலன்களை கொடுப்பார். என்ன அர்த்தம்னா சந்திரன் நீசம் எடுத்துக்கூடாது. சந்திரன் ஆட்சியாக இருந்தால் எந்த மாதிரியான ஸ்ட்ராங்கா இருக்குமோ அந்த பலனை கொடுப்பார். ஆனால் சனியோட சேர்ந்து விட்டார். சரிங்களா? சப்போஸ் இந்த இடத்துல லக்னத்துல குரு இருக்குது. லக்னத்துல குரு வந்து சந்திரனையும் சனியும் பார்க்குது. சூப்பர். சந்திரன் சனி இணைவு மிகப்பெரிய தோஷத்தை விளைவிக்காது. அதே சமயத்தில் சந்திரமாக திசை நிச்சயமாக அற்புதமாக இருக்கும். ஐந்தாம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தை முழுமையாக செய்யும். இந்த லக்னத்தில் அமர்ந்த குரு பகவான் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பார், ஐந்தாம் பாவாதிபதி சந்திரனையும் பார்க்கிறார். சரிங்களா? அதே சமயத்தில் செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை அடைகிறாங்க. அப்போ ஐந்தாம் பாவாதிபதி ஆட்சி பலம், ஒன்பதாம் பாவாதிபதி ஆட்சி பலம். சரிங்களா? அதே மாதிரி கேந்திராதிபதிகள் பரிவர்த்தனை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? நான்காம் பாவாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது, ஏழு கூடிய கிரகம் நான்குல இருக்கிறது, அல்லது ஏழு கூடிய கிரகம் 10ல இருக்கிறது, 10 கூடிய கிரகம் 7ல இருப்பது, இதுக்கு பேரு கேந்திர அதிபதிகள் பரிவர்த்தனை. அதே மாதிரி 6 கூடிய கிரகம் எட்டாம் இடத்துல இருக்கிறது, 8 கூடிய கிரகம் ஆறாம் இடத்துல இருப்பது பரிவர்த்தனை. அப்ப பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் தன்னுடைய தசாபதி காலகட்டங்களில் பரிவர்த்தனையானதுக்கு பிறகு தங்களுடைய வீடினுடைய ஆட்சி பலத்தை பெற்று நன்மை அளிக்கின்ற கிரகங்களாக மாறிடும். ஆறாம் இடம் எட்டாம் இடம் ரெண்டுமே துர்ஸ்தானங்கள் தான். ஆனா இந்த இரண்டு கிரகத்தினுடைய பரிவர்த்தனை பாருங்களேன். ஒரு எடுத்துக்காட்டு பார்த்துருவோம். இப்ப விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு 8 கூடிய கிரகம் புதன் லக்னத்தில் இருக்கு. லக்னாதிபதியான செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு போறார். இது 1 மற்றும் எட்டாம் பாவாதிபதியுடைய பரிவர்த்தனை. சரிங்களா? அதே மாதிரி இவர் லக்னாதிபதியும் கூட, அதே சமயத்தில் ஆறாம் பாவாதிபதியும் கூட. சரிங்களா? இப்ப சப்போஸ் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இப்படி இருக்கு. இது விருச்சிக லக்னம். லக்னாதிபதியான செவ்வாய் உங்களுக்கு 8ஆம் இடத்துல, 8ஆம் பாவாதியான புதன் 6ஆம் இடத்துல. இப்போ பாருங்க, 6 மற்றும் 8ஆம் பாவாதிபதிகள் பரிவர்த்தனை. சரிங்களா? இதே இந்த புதன் லக்னத்தில் இருந்துச்சுன்னா 1 மற்றும் 8ஆம் பாவாதிபதிகள் பரிவர்த்தனை. இந்த புதன் 6ஆம் இடத்துல இருப்பதனால 6 மற்றும் 8ஆம் பாவாதிபதியினுடைய பரிவர்த்தனைகள். இப்போ புதன் எப்பொழுதும் 6ல தான் இருக்கும், செவ்வாய் எப்பொழுதும் 8ல தான் இருக்கும். ஆனால் எப்போ தன்னுடைய தசா புத்திகள் வருதோ, புதன் திசை வரும் பொழுது புதன் 8ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றால் என்ன பலன்களை கொடுப்பாரோ அந்த பலன்களை ஜாதகருக்கு கொடுப்பார். செவ்வாய் 6ஆம் இடத்தில் ஆட்சி பலத்தை பெற்றால் என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனை ஜாதகர் கொடுப்பார். இதுதான் விஷயம். ஸோ அப்போ பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக இரண்டு கிரகங்களும் தங்களுடைய வீடுகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குது, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ 8ஆம் இடத்துல நல்ல பலன்கள் இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இருக்குது. அப்போ விருச்சிக லக்னத்துக்கு புதன் திசை வந்துச்சுன்னு சொன்னால் இந்த ஜாதகரை வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு அனுப்பும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், தீர்க்கமான ஆயுள் பாக்கியத்தை கொடுக்கும். ஏன்னா 8ஆம் பாவாதிபதி ஆயுள் ஸ்தானாதிபதி. 8ஆம் பாவாதிபதி மிக மிக முக்கியம். ஏன்னா ஒரு ஜாதகருடைய ஆயுள் ஸ்தானம் அங்கே தீர்மானிக்கப்படுது. லக்னம், லக்னாதிபதி சனி மற்றும் 8ஆம் பாவாதிபதி. 8க்கு 8ஆம் இடமான 3ஆம் பாவாதிபதியும் ஆயுளோடு தொடர்புடையவர். நம்ம டோட்டலாக நம்ம கவனமாக நம்ம பார்க்கணும். அப்போ விருச்சிக லக்னத்துக்கு நம்ம பொதுவாக சொல்றது அட்டமாதிபதியான புதன் திசை கடுமையான கெடுபலன்களை கொடுப்பார் நம்ம சொல்லுவோம். ஆனால் 8 கூடிய கிரகம் 8ஆம் இடத்திலே ஆட்சி பலத்தை அடையும் பொழுது அவருக்கு தீர்க்கமான ஆயுள் பாக்கியத்தையும் கொடுக்கும். தேவையில்லாமல் வம்பு வழக்கு சிக்கல், அசிங்கம், கேவலம் போன்ற மனதிற்கு ஒவ்வாத சம்பவங்களையும் இந்த புதன் கொடுக்கும். அதே சமயத்தில் ஆயுள் பாக்கியத்தையும் அவர் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கும். சரிங்களா? இதே சமயத்தில் ஜாதகர் வெளிநாடு போயிட்டாருன்னா மிகப்பெரிய கெடுபலன்களிலிருந்து அவர் காப்பாற்றப்படுகிறார். வெளிநாடு, வெளிமாநிலங்கள், தூரதேசங்களுக்கு செல்கின்ற வாய்ப்புகளும் அந்த அட்டமாதிபதி தசையில் கொடுத்துரும். திடீர் அதிர்ஷ்டம், மறைமுகமான லாபங்கள், சரிங்களா? மறைமுகமான இடங்களிலிருந்து இவருக்கு வந்து பெரிய பொருளாதாரத்தில் மேம்பட்ட ஒரு நிலையை இந்த புதன் கொடுத்துரும். அதே சமயத்தில் லக்னாதிபதி பலம் இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும். அப்போ நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ தலைப்பு என்ன? பரிவர்த்தனை யோகம். சரிங்களா? இன்னொன்று மிக முக்கியமானது சொல்லணும். இப்போ பாருங்க, இப்போ தனுசு லக்னம், இந்த கான்செப்ட் நிறைய பேர்த்துக்கு குழப்பமா இருக்கும். சரிங்களா? ஒரு கிரகம் நீச பரிவர்த்தனையில் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தனுசு லக்னம், சுக்கிரன் நீசம். சரிங்களா? புதன் பாருங்க துலாத்துல. சரிங்களா? லக்னாதிபதியான குரு பகவான் ரிஷபத்துல.
இப்போ இங்க பாருங்க, பரிவர்த்தனை. இந்த JATHAGAM த்தில் சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை, சரிங்களா? இப்போ இந்த சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை என்கும் பொழுது சுக்கிர தசை வரும் பொழுது சுக்கிரன் 11ஆம் இடத்தினுடைய பலன்களையும், புதன் மகா தசை வரும் பொழுது புதன் 10ஆம் இடத்தினுடைய பலன்களையும் செய்வதற்கு கடமைப்பட்டவர். இந்த இடத்துல லக்னாதிபதி என்ன குரு, சப்போஸ் குரு தசை வருது, இப்போ குருவுக்கு வீடு கொடுத்த கிரகம் அப்படின்னு நம்ம கணக்கெடுப்போம் இல்லையா? எப்பொழுதுமே ஒரு JATHAGAM த்தில் ஒரு கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் வலிமையா இருக்கணும் அப்படின்னு எடுப்போம். அப்ப இந்த லக்னாதிபதியான குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் இங்க நீசம்னு தான் நீங்க எடுத்துக்கணும் ஒழிய, புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெறுவதன் காரணமாக சுக்கிரன் ஆட்சி பலத்தை பெறுகிறார் என்கின்ற அடிப்படையில் இந்த குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சி அப்படின்னு எடுத்துக்கூடாது, சரிங்களா? சப்போஸ் இங்க செவ்வாய் இருக்குது, இந்த குருவுக்கும் செவ்வாய்க்கு வீடு கொடுத்த கிரகம் யாரு? சுக்கிரன். அது நீசம் நீசம் தான், சரிங்களா? இந்த பரிவர்த்தனை யோகம் எப்ப வேலை செய்யும் சொன்னா தன்னுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் மட்டுமே வேலை செய்யும். தனுசு லக்னத்தை பொறுத்தவரையில் இந்த JATHAGAM த்துக்கு 6ஆம் பாவாதிபதியான சுக்கிரன் நீசம் நீசம் தான், சரிங்களா? இந்த சுக்கிரன் எந்த வீட்டோட பரிவர்த்தனை இருக்குதுன்னு சொன்னா 11ஆம் வீட்டோடு தொடர்புல இருக்குது. அப்ப 10ஆம் பாவாதிபதி புதன் 11லயும், 11ஆம் பாவாதிபதியான சுக்கிரன் 10ஆம் இடத்தில் நீசமா இருக்கிறாங்க. அப்ப சுக்கிர தசை வரும் பொழுது சுக்கிரன் 11ஆம் இடத்து பலன்களையும் புதன் 10ஆம் இடத்து பலன்களையும் செய்வார். ஆனா 6ஆம் பாவாதிபதி நீசம் நீசம் தான். 6ஆம் வீட்டில் அமர்கின்ற கிரகம் குரு செவ்வாய். அப்ப 6ஆம் வீட்டில் எத்தனை கிரகங்கள் அமர்ந்தாலும் அந்த கிரகங்களுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் நீசமாகத்தான் நீங்க எடுத்துக்கணும் ஒழிய, இந்த பரிவர்த்தனை பெறுவதன் காரணமாக சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார், எனவே குருவுக்கு செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சுக்கிரன் அங்கே ஆட்சி அப்படின்னு எடுத்துக்கூடாது. மிக மிக முக்கியம் இது, சரிங்களா? இந்த பரிவர்த்தனையில பரிவர்த்தனை என்கின்ற அமைப்புக்குள் ஒளிந்திருக்கின்ற ஒரு ரகசியம் இது, சரிங்களா? மறந்துடக்கூடாது. மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்களேன். மேஷ லக்னம். மேஷ லக்னத்துல சனி பகவான் நீசம். மகரத்துல பாருங்க செவ்வாய் உச்சமா இருக்கு. அப்ப லக்னாதிபதி என்ன செவ்வாய் மகரத்தில் உச்சம், மகரத்திற்கு அதிபதியான சனி லக்னத்தில் நீசம். இதான கணக்கு. அப்ப இரண்டு கிரகங்களும் பரிவர்த்தனை அடையுது. இப்ப சனி JATHAGAM த்தில் நீசம் நீசம் தான். ஆனா சனி தசை வந்துச்சுன்னு சொன்னா இந்த சனி பகவான் 10ஆம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தை செய்வார். இங்க சனி அங்க நீசன் எடுத்துக்க வேண்டாம். 10ஆம் இடத்து சனி ஆட்சி பெற்றிருந்தால் என்ன மாதிரியான தொழில்களை கொடுப்பாரோ, என்ன மாதிரி செயல்படுவாரோ அந்த மாதிரி செயல்படுவார்.
சப்போஸ் இந்த ஜாதகருக்கு சனி திசை வரல அப்படின்னு சொன்னால் சனி நீங்கள் நீசனே எடுத்துக்கோங்க, பார்வை லக்னத்திலிருந்தே எடுத்துக்கணும் நீங்கள். சரிங்களா? இப்போ லக்னத்திலிருந்து சனி 7ஆம் இடத்தை தான் பார்க்கும். லக்னத்திலிருந்து சனி 3ஆம் இடத்தை மிதுனத்தை பார்க்கும். லக்னத்தில் சனி அமர்ந்து 10ஆம் இடத்தை மகரத்தை பார்க்கும். சனியினுடைய பார்வை லக்னத்திலிருந்து எடுத்துக்கணும். எந்த வீட்டில் ஒரு கிரகம் இருக்குதோ அந்த வீட்டிலிருந்தே அந்த கிரகம் தன்னுடைய பார்வையை செலுத்தும். ஆனால் பரிவர்த்தனையின் மூலமாக இந்த கிரகங்கள் மேஷ லக்னத்தை பொறுத்தவரையிலும் சனி பகவான் 10ஆம் இடத்தோடு பரிவர்த்தனை பெறுவதன் காரணமாக 10ஆம் இடத்தில் சனி உண்மையாக ஆட்சி பெற்று இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை தருமோ அந்த பலன்களை தரும். ஆனால் சனி லக்னத்தில் தான் இருக்கும். சப்போஸ் இந்த ஜாதகருக்கு செவ்வாய் தசை வருதுன்னு வச்சுங்க, செவ்வாய் லக்னத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாரோ அந்த பலன்களை தான் கொடுப்பார் தன்னுடைய தசாபத்தி காலகட்டத்தில். பார்வையை பொறுத்தவரையிலும் செவ்வாய் பகவான் மகரத்திலிருந்து தன்னுடைய 4ஆம் பார்வையால் லக்னத்தை பார்க்கும், 7ஆம் பார்வையால் லக்னத்திற்கு 4ஆம் இடமான கடகத்தை பார்க்கும், 8ஆம் பார்வையால் லக்னத்துக்கு 5ஆம் இடமான சிம்மத்தை பார்க்கும். 4 7 8. அப்போ பரிவர்த்தனை மூலமாக அந்த கிரகத்தினுடைய பார்வை மாறாது. அந்த கிரகங்கள் இயற்கையாக எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டிலிருந்து தான் தன்னுடைய பார்வையை செலுத்தும். சரிங்களா? தன்னுடைய தசாபுத்தி நடக்கும் பொழுது மட்டுமே அந்த இரண்டு கிரகங்கள் தன்னுடைய வீடுகளில் அமர்ந்திருந்தால் என்ன பலன்களை செய்யுமோ அந்த பலன்களை செய்யும். சரிங்களா? அதனால ஒரு கிரகம் நீசம் பெற்று பரிவர்த்தனை அடைந்திருக்கும் பொழுது நீசம் பெற்ற கிரகத்தினுடைய வீடுகளில் அமர்ந்த கிரகங்கள் நீசம் பெற்ற வீடுகளில் அமர்ந்த கிரகங்களாகவே நீங்கள் கணக்கெடுத்துக்கணும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி. சரிங்களா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பரிவர்த்தனை யோகம் என்பது நிச்சயமாக யோகம்தான். பரிவர்த்தனை என்பது இரண்டு கிரகங்கள் இந்த யோகத்தில் பங்கு கொள்ளும். எந்த இரண்டு கிரகங்கள் பரிவர்த்தனையில் இருக்குதோ அந்த இரண்டு கிரகங்கள் தங்கள் வீடுகளை பரிமாறிக்கொள்ளும் அப்படிங்கிற அடிப்படையில் இரண்டு கிரகங்களும் ஆட்சி பலத்தை பெறும். உண்மையிலேயே இயற்கையாக ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது அந்த கிரகங்கள் என்ன பலன்களை தருமோ அந்த பலன்களை தன்னுடைய தசாபுத்தி காலம் மட்டும் செய்யும், மற்ற நேரம் செய்யாது. சரிங்களா? இப்போ இந்த பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம் சனி நீசம்தான், செவ்வாய் உச்சம்தான். இந்த ஜாதகருக்கு சனி திசையும் வராது செவ்வாய் திசையும் வரலன்னு சொன்னால் இந்த பரிவர்த்தனையை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்ல. பரிவர்த்தனை யோகம் வேலை செய்யாது. சனி 10ஆம் இடத்தை யோகத்தை செய்யணும்னு சொன்னால் சனி தசை வரணும். செவ்வாய் லக்னாதிபத்தியத்தினுடைய வேலை செய்யணும்னா செவ்வாய் திசை வரணும். செவ்வாய் திசை சனி திசை வரலன்னு சொன்னால் இரண்டு கிரகத்தினுடைய பரிவர்த்தனை யோகம் பற்றி நம்ம பேசவே தேவையில்லை. சரிங்களா? ஸோ மற்றும் ஒரு வீடியோ பதிவில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.